வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். குழல் இனிது யாழ் இனிது என்பார் குழந்தைதம் மழலை சொல் கேளாதார். அது சூப்பராக இருக்குது, இது சூப்பராக இருக்குது, அது நல்லா இருக்கும்பாங்க. இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ரும் குழந்தையோட மழலை பேச்சு. பிரசவம் அப்படிங்கிறதே ஒரு பெண்களுக்கு வந்து மறுபிறவி, மறுபடியும் அவங்க உயிர் பொழைச்சி வர்ற மாதிரி. தாய்மைங்கிறது அவ்வளோ அற்புதமானது. அந்த வகையில் அதுவும் சுகப்பிரசவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் அவ்வளோ மருத்துவ தொழில்நுட்பங்கள்லாம் கிடையாது. கருதுக்கட்டை தூக்கிட்டு வந்துட்டு 10 நிமிஷம் குழந்தை பார்த்துருவாங்க. மளிகை கடையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரசவ சாமான்னு சொல்லுவாங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்தோம்னா ஒரு 10 டப்பாலேருந்து அள்ளி கொடுப்பாங்க. அதெல்லாம் லேகியம். ஒரு 4 நாளைக்கு சாப்பிட்டோம்னா எதிர்ப்பு சக்தி உருவாகி அவங்க வந்து மறுபடியும் அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய வேலைகளை வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அன்றைக்கி பொருளாதார சூழல் அப்படி தான். குழந்தைய பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை ஒரு பால்வாடியில் விட்டுட்டு போயிடுவாங்க. சுகப்பிரசவங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப அரிது. வெளிநாடுகளில் வந்து சுகப்பிரசவம் வந்து அதிகமாக, ஏன்னா அவங்க வந்து அது அரசாங்கம் வந்து எல்லாருக்குமே மெடிக்ளைம் கொடுக்குது. முடியாத பட்சத்தில் தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்க. நம்ம நாட்டில் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல், கார்ப்பரேட் கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு. எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் காரணமாக வந்து நம்ம வந்து பொறுத்திருக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. சரி, அந்த வகையில் சுகமான பிரசவம் ஏற்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆசைப்பட்டீங்கன்னா, திருச்சியில் மணக்கோட்டையில் தாயும் ஆனவர் சன்னதி இருக்குது. தாயும் ஆனவர், அவர் தான் தாயானவர். அதனால் வந்து அவரை வேண்டிக்கிங்க. நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கணும். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும், இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். சரிங்களா? கர்ப்பிணி பெண்கள் வந்து நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, நல்ல சத்தான உணவு, நல்ல விஷயங்களை பார்க்குறது, நல்ல விஷயங்களை கேட்கறது, டிவியில் பயங்கர சத்தம் போட்டுலாம் கேட்கக்கூடாது. ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்களை கேட்டால் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். சரிங்களா? குழந்தை நல்லபடியாக பிறக்கிறதுக்கும் கெட்டதாக பிறக்கிறதுக்கும் இதுவெல்லாமே ஒரு காரணம். சரிங்களா? அந்த மாதிரி திருச்சி தாயுமானவர் சன்னதியில் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பாபநாசம் அருகிலுள்ள திருக்கருகாவூரில் கர்ப்ப ரக்ஷாம்பிகை கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த அம்பாளையை வேண்டிக்கிங்க, நிச்சயமாகவே உங்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. வாய்ப்புகள் அதிகம்.
இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் டைவர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவே நம்ம யோசனை பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் ஜாயின்ட் ஃபேமிலி, இன்றைக்கி ஜாயின்ட் ஃபேமிலி யாருன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக ஒரே வீட்டில் இருக்காங்களோ அதுதான் ஜாயின்ட் ஃபேமிலி. ஸோ அந்த அளவுக்கு நீயா நானாங்கிற போட்டி, கருத்து வேறுபாடுகள், மாறுபாடுகள், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கோர்ட்டில் வந்து ஆயிரக்கணக்கான கேஸுகள் வந்து டைவர்ஸ் கேஸ் இருக்குது. சரிங்களா? நீயும் சம்பாதிக்கிற, நானும் சம்பாதிக்கிறேன், நீ உன் வேலையை பார், நான் என் வேலையை பார், ஈகோ தான் காரணம். அந்த வகையில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருச்செங்கோடு உள்ள அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்துக்கு போகலாம், பட்டீஸ்வரத்தில் உள்ள ஆலயத்துக்கு போகலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் பட்டீஸ்வரத்துக்கு அடுத்துள்ள திருசட்டி முற்றம் அங்கே ஒரு ஆலயம் இருக்குது, அங்கே போங்க. கல்வி, சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயோ குழந்தைங்க படிக்கவே மாட்டேங்குதே அப்படிம்பாங்க. இன்றைக்கி உள்ள சூழ்நிலைகள் வந்து குழந்தைகள் வந்து படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சோசியல் மீடியாவோட டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்குது, மொபைல் ஃபோன் தாக்கம், இதெல்லாம் இதில் இருந்து அவங்க ஓவர் கம் பண்ணி வந்து படித்து பாஸ் பண்ணி மார்க் வாங்குறது ரொம்ப கஷ்டம். இந்த ஆலோசனைகள் எல்லாமே வேதமும் விஞ்ஞானமும் எழுந்த ஆலோசனை. கடவுளை போய் கும்பிட்டுட்டீங்கன்னா பாஸ் பண்ண முடியாது, படிக்கணும். 90% படித்தா 10% ஆண்டவன் உங்களுக்கு உதவி செய்வார். நவ கிரகங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அந்த வகையில் கல்விக்கு பார்த்தீங்கன்னா கூத்தனூர் சரஸ்வதி மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்குது. திருவகிந்திபுரம் ஹயக்ரீவர் கடலூர் பக்கத்தில் இருக்குது. மறைமலர் நகர் மெட்ராஸ் பக்கத்தில் அருகிலுள்ள செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர். இந்த ஆலயங்களில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள். அது போக படிப்புக்கு காரணம் ஹயக்ரீவர். தினந்தோறும் ஹயக்ரீவா நமக, ஹயக்ரீவா நமக, ஹயக்ரீவா நமக அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள்